நம்ம பிரிவு போஸ்ட் பார்க்காத எந்த தலைவருமே போக முடியல. அதே போல நம்மளுடைய ஆன்மீகத்தின் சார்பாக அங்க வந்திருக்கக்கூடிய அத்தனை தலைவர்களுக்கும் பூர்ண கும்பம் இல்லாம போனதே இல்லை. அப்பேற்பட்ட சிறப்பாக செயல் திறமை கொண்டவர்கள் தான் நமக்கெல்லாம் இங்க வந்து செயலாளர்களாக இணைத் தலைவர்களாக இருக்கிறாங்க. நம்மளுடைய இணையமைப்பாளர் சங்கர் சார் ஏவா வாழுவுக்கே சிம்ம சொப்பனமாக ஏவா வேலுவுக்கே இருக்கிறார். அதனால நீங்க எல்லாம் பயன்படுத்திக்கணும். நான்லாம் நம்பர் அவரதெல்லாம் கொடுத்துட்டேன் ஏற்கனவே. நான் என்ன கேட்கிறேன், உங்களுக்கு வந்து ஒரே ஒரு விஷயம் தான். சங்கர் சார் அதெல்லாம் கேட்டார், எனக்கு அதெல்லாம் ஒருத்தர் ரெண்டு பேர் தான் இருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் இது வேணும் உங்களுக்கு எல்லாருமே தான். ஏன்னா என் போன் எங்க உலகத்திலே அதிகமான போன் அட்டன் பண்றவனே நான் தான். ஏன்னா உங்களுக்கு எல்லாம் டவுட்டா இருக்கு, இவர் ஃபோன் பண்ணா எடுப்பாரா?
இல்லை, நேற்று நான் பண்ணதை எடுத்தீங்க ஜி.
எடுக்க மாட்டார். இல்ல இல்ல அதான் அதான் ஒரு நிமிஷம். இந்தாங்கண்ணா, எவ்வளவு கான்டாக்ட்ஸ் இருக்குன்னு கொஞ்சம் சத்தமா படிங்க.
பதினேழாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஏழு.
எனக்கு மெசேஜ் போட்டா பார்க்க மாட்டேன். மெசேஜ் காலையில குட் மார்னிங், மத்தியானம் குட் ஆஃப்டர்நூன், ஈவினிங் குட் நைட்டுன்னு தொள்ளாயிரம் மெசேஜ் இருக்கு. நான் என்ன லோட்டஸ் சந்திரசேகரா? இப்பதான் வந்தாரு, நம்ம எதிரில் இருந்தாரு, உடனே எஸ்கேப் ஆக வந்தார். கோயம்புத்தூர்ல இருந்து திருச்சிக்கு வந்து விட்டுருவோமா? போன் போட்டோம், வந்து மரியாதையா உட்காரு, இல்லைன்னா பேரூர் ஆதீனத்துக்கிட்ட சொல்லிடுவோன்ட்டோம். ஸோ தயவு செய்து உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா ஃபோன் பண்ணுங்க. ஷூட்டிங்ல இருந்தேன், இல்லைன்னா ஏதாவது கோர்ட்ல இருந்தேன். ஏன்னா நிறைய பேருக்கு நான் வந்து வக்கீல்ன்றதே தெரியாது, ஜோசியர்னே தான் தெரியும். ஸோ எனக்கு வந்து ஃபாக்ஸ் மண்டல்னு உலகம் ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு நிறுவனத்தோட நான் டைஅப்ல இருக்கேன். ஸோ எப்பாவது எடுக்கலைன்னா ஏதாவது பிஸியாக இருப்பேன், ஒன் ஹவர் எடுத்துருவேன். ஆனால் நிறைய பேர் ஃபோன் பண்ணுறாங்க, எடுத்துட்டு எனக்கு இந்த கோயிலுக்கு கொஞ்சம் ரெக்கமெண்ட் பண்ணுங்க ஜின்றாங்க. ரொம்ப மனசு கஷ்டமா இருக்குது. நீங்க டெவலப் பண்ணிக்க வேணாமா? உங்களுக்கு தானே, நீங்க தானே ஒரு ஒரு ஏரியால இருக்கக்கூடிய பில்லர்ஸ். நீங்க போறச்சு அந்த கம்பீரத்தோட போக வேணாமா? திமுக இருக்கக்கூடிய வட்டத்தில்.
வட்டத்துக்கு வட்டத்துக்கு வட்டம் ஒரு செயலாளர் போனாவே அலறாங்கல்ல. நீங்கெல்லாம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பிரதிநிதிகள், உங்களை நீங்க நிலைநிறுத்திக்கணும். நமக்குன்னு ஒரு தனி சேனல்லாம் பண்றாரு, இதோ அதுக்கு வந்திருக்கிறாரு இவர் தான். நீங்க உங்க மூஞ்ச காட்டுங்க, போய் காட்டுமா, அப்படியே எடுத்துருக்கு எல்லாமே காட்டி அவர் நம்பர்லாம் கொடுத்துருவேன். ஃபுல்லா அவர் தான் இனிமேல பண்ண போறாரு. அவருக்கு எல்லாமே பணம் சம்பளம் நாங்க கொடுத்துக்கிறோம், உங்ககிட்ட கேட்க மாட்டோம் பயப்படாதீங்க. ஆனா எனக்கு ராகவன்ஜி கொடுத்திருக்கிறது முதல்ல இந்த நிர்வாகிகளை போடுறது தான். ஏன்னா எனக்கு வந்து நிறைய எங்களுக்கு நிறைய விஷயங்கள் ஆன்மீகத்துல பண்ணணும்னு நாங்க இருக்கிறோம். அதுக்கு முன்னாடி பொறுப்பாளர்கள் தேர்தலுக்கு நமக்கு அது அடுத்தது தேர்தல் கட்சி சொல்ல போற விஷயத்துல நம்ம வேலை செய்ய போறோம், அது பண்ண போறோம். ஆனா நம்மளுடைய அமைப்பை பலப்படுத்த வேண்டும். ஃபர்ஸ்ட் வந்திருக்கக்கூடிய அத்தனை தலைவர்களுக்கும் அதுல இணை அமைப்பாளர் யார் வந்து நான் சொல்றேன் தப்பா நினைச்சுக்காதீங்க. சங்கர்ஜி ஒண்ணு நோட் பண்ணிக்கோங்க. எல்லா மாவட்ட தலைவர்கிட்ட நீங்க பேசுறீங்க, அவங்க அவங்க மண்டல்ல உங்களுக்கு ஆளை மாத்த வேணாமேன்னு பார்த்துட்டு இருக்கிறேன். ஞாபகம் வச்சுக்கோங்க. தமிழ்நாட்டில் இருக்க அத்தனை ஜோதிடர்களையும் வச்சு நம்மளுடைய ஒரு முக்கியமான மத்திய அமைச்சர் வந்து பேச போறாங்க. அன்னைக்கு தெரியும் என்னை பத்தி உங்களுக்கு. ஆனா ஆன்மீக பேர் பிரிவு சார்பாக தான் நடத்த போறேன். அப்ப என்ன அர்த்தம்? அவ்வளவு பேரும் நம்ம கூட இருக்க போறாங்கன்னு அர்த்தம். ஒரு ஒரு ஜோதிடர்களுக்கு நூறு பேர் வாடிக்கையாளர் இருந்தா போறாதா உங்களுக்கு? சும்மா ஏதோ நாங்கெல்லாம் வருமேன்னு நினைச்சுக்காதீங்க. ஒரே நாள்ல மொத்தத்தையும் ஒப்பிடுவேன் நான். நமக்கு வேண்டியது எட்டாயிரத்தி அறுநூத்தி பதினேழு பேர் தான். இன்னும் எட்டாயிரம் பேர் எங்ககிட்ட மிச்சம் இருப்பான். ஆன்மீக பிரிவுல உங்களுக்கு ஆள் கிடைக்கலன்னா வேற எந்த பிரிவுக்கு ஆள் கிடைப்பான் பாரதிய ஜனதா கட்சி? ஃபர்ஸ்ட் நான் நான் வந்து அப்படியே பேசிட்டு அப்படியே விட்டுட்டு ஓடிடுவேன். மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய சங்கர், திரு சிவபிரபாகர் மதுரையிலிருந்து வந்திருக்கிறாரு. மதுரையில் ஏதாவது ஒண்ணுன்னா சிவபிரபாகர் அண்ணன் ஞாபகம் வச்சுக்கோங்க. அரசூர் அசோகன் அண்ணன் தலைமை சார்பாக ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுக்கறதுக்கு போராடிக்கிட்டு இருக்கிறோம், வாங்க மாட்டேன்றார்.
எனக்கு எனக்கு மற்றவங்களை வந்து வேலை செய்ய வச்சு அவங்க துட்டை போட்டு அதுல பேர் எடுக்கிறதுக்கெல்லாம் எனக்கு பிடிக்காது. நம்மளாம் நல்லா இருக்கிறோம். நம்ம கட்சிக்கு நம்ம செலவு பண்ணலன்னா வேற யார் பண்றது? இங்க பதவி இருக்குது, பதவி இல்லை. திங்கர் செல்ல பிரசிடெண்டா இருந்தேன் நான். முதல் முதல்ல ஒரு கூட்டம் போட்டோம். தாஜ் கிளப் ஹவுஸ்ல மூணு நாள் கூட்டம் போட்டோம். ஒரு சாப்பாடுக்கு ரெண்டாயிரம் ரூபாய். ஒரு ஒரு வாட்டி எத்தனை பேர் தெரியுமா? காலையில ஆரம்பிச்சு மத்தியானம் நைட்டு ஒரு நாளைக்கு நாலாயிரத்தி ஐநூறு பேர் கணக்கு போட்டு. அடுத்தது தாஜ் கோரமண்டல் ஒரு கூட்டம் போட்டோம். எத்தனை பேர் தெரியுமா? மூவாயிரத்தி ஐநூறு பேர். வெறுமனே வர வேண்டியதுதான். புக்கு நோ நமக்காக நம்ம தான் செலவு பண்ணோம்ல. நண்பர்கள் கொடுக்குறாங்க, ஸ்பான்சர்ஸ் கொடுக்குறாங்க, நம்மளுடைய நட்பர்களை கேட்ட உடனே கொடுக்குறாங்க, நம்ம கட்சியுடைய அபிமானத்துல கொடுக்குறாங்க, மோடிஜி மேல பிரியத்துல கொடுக்குறாங்க. சோ இங்க வந்து அதே போல லெனின் தம்பி பத்தி பேசணும். மதுரையில இருக்காரு எழுந்திரு தம்பி. நம்மளுடைய பூர்ணச்சந்திரன் அவருடைய இதுல அன்னைக்கு தலைவர் நம்மளுடைய நயினார்ஜி கூட்டத்துல இருந்து பேசி முடிச்சு ட்ரெயின்ல ஏறினோடனே தம்பிக்கு இன்டிமேஷன் பண்றேன். இவர் அண்ணன் வந்து அப்ப சென்னையில இருந்தார். நம்மளுடைய பிரிவு சார்பா ஒரு லட்சம் ரூபாய் ரெடி பண்ணிக்க தம்பி, நயினார்ஜியை பார்த்த உடனே ஃபர்ஸ்ட் நீ தான் கொடுக்கணும், உடனே வேற இருக்கவங்க என்ன சொல்லுவாங்க, சார் ஒரு லட்சம் ரூபாய்க்கு நான் எங்க சார் போவேன், ஒரு லட்சத்துக்கு ஐயோ இதோ நான் வரேன்னு சொல்லிட்டு போன் இந்த நம்பர் இந்த எண்ணில இருந்து காணவில்லைன்னு தானே வரும் சார். உடனே சார் நான் பார்த்துக்கிறேன் சார், நான் செய்யறேன் சார். காலையில போய் உட்கார்ந்துட்டார் நயினார்ஜி வந்த உடனே ஹோட்டல்ல. இவரை வந்து உள்ள அனுப்பாம அப்படியே அங்க இருந்தாங்க. நாங்கள் சொன்ன உடனே நயினார்ஜி கூப்பிட்டு ரொம்ப சந்தோஷம், ஆன்மீக பிரிவு தான் முதல்ல கொடுக்குறீங்க, நான் வாங்கிக்கிறேன். ஏன்னா எங்களுக்கு ஃப்ளைட்டு கிடைக்கல, எல்லா ஃப்ளைட்டும் ஃபுல்லு, அதனாலதான் பிரச்சனை. ஆனா லெனின் போல தம்பிகள் நம்ம பிரிவில் இருக்கிற வரைக்கும். ஆனா ஒரு லட்ச ரூபாய் இப்ப நான் அவர் தலையில கட்டல, அதை நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். உன்ன என்னடா சார் செல்வி சார் சிரிச்சு பேசி ஒரு லட்ச ரூபாய் லெனின் தலையில கட்டாரு, நம்மளாம் ரெடியா ஒரு லட்ச ரூபாய் வீட்டில் வச்சு தூங்கணுமா நினைக்காதீங்க.
லெனின் மதுரை சார்பா நீ இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் நான் மொத்தமாக நான் கொடுக்குறேன்னாரு. வேணாம், நீ இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் மட்டும் நீ கொடுத்துரு, நான் இல்லை ஒரு லட்ச ரூபாய் நாங்களே கொடுக்குறோன்னா. இல்லை சார் எங்கள் மாவட்ட சார்பாக நாங்கள் கொடுக்கணும்னாரு. இருபத்தஞ்சு ரூபாய் அவரு தலைமை சார்பாக நான் பிரீத்தி சார், நம்மளுடைய சர்வேஸ்வரர், மற்றதெல்லாம் நாங்கள் எடுத்து நாங்கள் அனுப்பிச்சிடுறோன்ட்டோம். ஸோ நம்ம ஒன்றும் திராவிட முன்னேற்ற கழகம் இல்லை, எல்லாத்தையும் செலவு பண்ணிட்டு பின்னாடி இருந்து போட்டோக்கு கூட போஸ்ட் கொடுக்க கூடாது பண்றது பாரதிய ஜனதா கட்சி. மோடிஜி விருப்பப்பட்டு தான் வந்திருக்கிறோம் நாங்கள் எல்லாரும். ஸோ கொஞ்சம் ஒரு பத்து பர்சன்ட் நீங்கள் செலவு பண்ணுங்க, பத்துலேருந்து இருபத்தஞ்சு பர்சன்ட் பண்ணணும், எழுபத்தஞ்சு பர்சன்ட் நாங்கள் பண்ணுறோம். இப்போ கூட இந்த தம்பிக்கிட்ட கேட்டோம், எதுவாக இருந்தாலும் அவர் வந்து இல்லைன்னு சொன்னாருன்னா பண்ணுவோம். வெங்கடேசன் சாருக்கு ஏற்கனவே ஒரு வாட்டி துரை அவர் எல்லா செலவும் அவர் தான் பண்ணார்.